த தமிழ் பிள்ளைங்களை பெற்றோர்கள் தமிழ் பள்ளிக்கூடத்துக்கு தான் அனுப்பணுன்ட்டு. மித்ராவில் நான் சேவை செஞ்சுக்கிட்டு வரும்போது கூட இந்த தரிக்கா ஃபீஸ், தரிக்கா பந்துவான்லாம் கொடுக்கும்போது நான் ஒரு சகோதரராக நான் கேட்டு கேட்டுக்கிற விஷயம் வந்து அதுதான். அந்த தரிக்கா தமிழ் தரிக்கா முடிஞ்சு தமிழ் ஸ்கூலுக்கு தான் அவங்க அனுப்பணும், அப்போ தான் அந்த பந்துவான்லாம் கிடைக்கும்ட்டு. செந்தூல் தமிழ் பள்ளிக்கு ஐம்பதாயிரம் வெள்ளி நம்ம டொனேஷன் கொடுத்துருக்கோம் பிஐபிஜி பெற்றோர்கள் சங்கத்துக்கு. இது மூலயமா அவங்க வந்து இந்த பள்ளிக்கூடத்துக்கு தேவையான விஷயங்கள், பொருட்கள் கூட அவங்க வாங்கிக்கலாம். வணக்கம், வணக்கம். நான் பிரபாகரன், பத்து நாடாளுமன்ற உறுப்பினர். இன்றைக்கி வந்து செந்தூல் தமிழ் பள்ளி பள்ளிக்கூடத்துக்கு நான் வந்திருக்கேன். நம்மளோட தொகுதியில் பார்த்தீங்கன்னா மூணு தமிழ் பள்ளிக்கூடம் இருக்குது. மொத்தம் முப்பத்தி ஒம்பது பள்ளிக்கூடம். அதில் மூணு தமிழ் பள்ளிக்கூடம். அதில் சென்ட் ஜோசப் தமிழ் பள்ளி, செந்தூல் தமிழ் பள்ளி, தம்புசாமி தமிழ் பள்ளி. வருஷ வருஷம் ஒவ்வொரு ஆண்டும் நம்ம வந்து அரசாங்கம் கொடுக்குற நிதியில் வந்து இந்த மூணு பள்ளிக்கூடத்துக்கும் மேம்பாட்டு திட்டத்துக்கும் சரி, படிப்பு குவாலிட்டிக்கும் சரி நம்ம நிதி வழங்குவோம். இன்றைக்கி வந்து செந்தூல் தமிழ் பள்ளிக்கு ஐம்பதாயிரம் வெள்ளி நம்ம டொனேஷன் கொடுத்துருக்கோம் பிஐபிஜி பெற்றோர்கள் சங்கத்துக்கு. இது மூலயமா அவங்க வந்து இந்த பள்ளிக்கூடத்துக்கு தேவையான விஷயங்கள், பொருட்கள் கூட அவங்க வாங்கிக்கலாம். எக்ஸாம்பிள் லேப்டாப், ஸ்மார்ட் டிவி, இல்லை தேவையான விஷயம் செய்யணுன்னா இந்த ரெனோவேஷன். இந்த பல ஆண்டுகளாக நம்ம கொடுத்துட்டு வர்றதுல வந்து நிறைய விஷயம் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சுருக்கோம். இப்போ இந்த ஸ்கூலோட காட் ஹவுஸில் பார்த்தீங்கன்னா அந்த ரூஃப் டாப் கூட நம்ம தான் செஞ்சோம். ஏன்னா பிள்ளைங்க வந்து நல்லபடியாக மழையில் நனையாமல் போகிறதுக்கு அது நம்ம கட்டி கொடுத்தோம். அது ஃபியூ இயர்ஸ் பேக். ஸோ இந்த மாதிரி வருஷம் வருஷம் நம்ம கொடுக்குற நிதியில் அவங்க நல்லபடியாக பயன்படுத்திட்டு வராங்க. நல்ல ஒரு கொலாபரேஷன் கொடுக்குறாங்க. இப்போ இடையில கூட ஜிபி மூலியமாக ஸ்டூடெண்ட்ஸ் சைனா போயிட்டு ரொபோட்டிக்ஸில் தேர்ட் பிளேஸ் வாங்கிட்டு வந்தாங்க. அது நம்ம ஸ்பான்சர் நம்ம கொடுத்துருந்தோம் டிக்கெட் வாங்குறதுக்கு. ஸோ அதேமாதிரி சென்ட் ஜோசப் தமிழ் பள்ளி, அதுக்கு இந்த வருஷம் போன வருஷம் முப்பதாயிரம் வெள்ளி நம்ம வழங்கியிருந்தோம். தம்புசாமி பிள்ளை இந்த வருஷம் ஐம்பதாயிரம் வெள்ளி நான் பிளட்ஜ் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த நிதி வந்தானே கண்டிப்பாக நான் அவங்களுக்கு வழங்கி இப்போ தம்புசாமி பிள்ளைக்கு வந்து டே ஒன் தெரு புக்காக கட்டி கொடுக்குறதுக்கும் நான் பேசியிருக்கேன். ஸோ அதுவும் பேச்சுவார்த்தையில் போயிட்டுருக்கு. ஏன்னா ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக நம்ம வந்து நம்ம தொகுதியில் இருக்கிற பள்ளிக்கூடத்தோட அந்த குவாலிட்டியை நம்ம வந்து கண்டிப்பாக பார்த்துக்கணும். ஸோ அது வேலையில் இந்த வருஷம் வந்து ஃபுல்லாக பள்ளிக்கூடத்துக்கு தான் நான் இறங்கி தொண்டு செய்ய போகிறேன். பள்ளிக்கூடத்தை தவிர நிறைய கவர்மெண்ட் ஏஜென்சி இருக்காங்க. ரெசிடென்ஷியல் ஏரியா, பெருமஹான், கேஆர்டி, பிபிஆர். நீங்கள் பத்து தொகுதியை பார்த்துட்டிங்கன்னா one of the most poorest parliament in விலாயான்னு கூட சொல்லலாம். ஆக அதிக பி ஃபார்ட்டி மக்கள் இருக்கிற தொகுதினா விலாயா மாநிலத்தில் வந்து பத்து தான். ஸோ நம்ம அரசாங்கம் கொடுக்குற நிதி மேம்பாட்டு திட்டத்துக்கு ரெண்டு மில்லியன் கொடுக்குறாங்க. அதை எப்படி சரி பாதியாக பிரித்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்றதுல இந்த வருஷம் நம்ம இன்னும் கூடுதலாக நம்ம உதவி செய்ய போகிறோம். ஏற்றுறதுக்கு நம்ம மோட்டிவேஷன் தான் பண்ணணும். ஏன்னா அது நிறைய ஃபேக்டர்ஸ் எஃபெக்ட் ஆகுது. இந்த வருஷத்தோட தமிழ் பள்ளிக்கூடத்தோட இது பிள்ளைங்களோட எண்ணிக்கை குறைஞ்சிருக்குன்னு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லுது. ஆனால் அதே வேளையில் நீங்கள் இப்போ தம்புசாமி பிள்ளை பார்த்தீங்கன்னா அந்த அந்த பிள்ளைங்களோட எண்ணிக்கை ஏறி இருக்குது. ஸோ சில ஸ்கூலில் ஏறி இருக்குது, சில ஸ்கூலில் குறைஞ்சிருக்கு. ஃபேக்டர்ஸ் வந்து நிறைய ஃபேக்டர்ஸ். ஏன்னா இப்போல்லாம் வந்து நிறைய பேர் நிறைய பிள்ளைங்க பெற்றுக்கிறது இல்லை, அது ஒன்று. இன்னொன்று, என்னோட தொகுதியில் முக்கால்வாசி பேத்துக்கு நம்ம எப்போவுமே நாங்கள் சொல்கிற விஷயம் த தமிழ் பிள்ளைங்களை பெற்றோர்கள் தமிழ் பள்ளிக்கூடத்துக்கு தான் அனுப்பணுன்ட்டு. மித்ராவில் நான் சேவை செஞ்சுக்கிட்டு வரும்போது கூட இந்த தரிக்கா ஃபீஸ், தரிக்கா பந்த்வான்லாம் கொடுக்கும்போது நான் ஒரு சகோதரராக நான் கேட்டு கேட்டுக்கிற விஷயம் வந்து அதுதான். அந்த தரிக்கா தமிழ் தரிக்கா முடிஞ்சு தமிழ் ஸ்கூலுக்கு தான் அவங்க அனுப்பணும், அப்போ தான் அந்த பந்த்வான்லாம் கிடைக்கும்ட்டு. ஸோ அதே வேளையில் கண்டிப்பாக இந்த காணொலியை பார்க்குறவங்களுக்கு தெரியும், தமிழ் பள்ளிக்கூடம் வந்து நம்மளோட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இந்த நாட்டுக்கு. ஸோ ஒரு தலைவராக இந்த எண்ணிக்கையை உயர்த்துறதுக்கு கண்டிப்பாக நம்ம போராடணும். ஆனால் அதே வேளையில் நாங்கள் போராடினா மட்டும் பத்தாது, மக்களும் போட போராடணும், பெற்றோர்களும் போராடணும். ஒன் ரெண்டாவது ஃபேக்டர் வந்து அவங்களுக்கு கிட்டையான ஸ்கூலாக பார்க்குறாங்க, அவங்களுக்கு கன்வீனியனான ஸ்கூல். ஸோ இப்போ நீங்கள் இந்த மூணு ஸ்கூல் பார்த்தீங்கன்னா தமிழ் பள்ளிக்கூடம் ஒன் கிலோமீட்டர் ரேடியஸில் இருக்குது. அதுவே சில பள்ளிக்கூடத்தில் வந்து தடிக்கா ஃபுல்லாகிடுது. ஸோ இந்த மாதிரி கெப்பாசிட்டி பத்தாத ஸ்கூலும் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் அரசாங்கத்துக்கு கூட எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி ஸ்கூலா முன்னங்காவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கெப்பாசிட்டி ஓவர்லோட்டாக தான் இருக்குது. நீங்கள் ஸ்கூலா ஒன் ஆஃப் the ஸ்கூலில் கொப்ராசி போலீஸை அந்த ஸ்கூலில் எஸ்கே கொப்ராசி போலீஸ் பார்த்தீங்கன்னா தடிக்கா கெப்பாசிட்டி பத்தலை. ஸோ அவங்களும் முயற்சி பண்ணுறாங்க கேபிஎம்மில் கேட்டு இன்னும் சீட்டு தம்பா பண்ணுறது. ஸோ நிறைய விஷயம் இருக்குது. It's not easy to solve. But என்னோட என்னோட பார்வையில் வந்து இந்தியர்கள் கண்டிப்பாக அவங்க பிள்ளைங்களை தமிழ் பள்ளிக்கூடத்துக்கு தான் அனுப்பணும். என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ் தமிழ் பள்ளிக்கூடத்தில் உள்ள குவாலிட்டி is very high. ரொபோட்டிக்ஸ்லேருந்து நிறைய கிளாஸஸ், நிறைய ட்ரிப்ஸ், அந்த அந்த ஆசிரியர்களோட பற்று அதிகமாக இருக்குது தமிழ் பள்ளிக்கூடத்தில்.